திருவேங்கடத்தந்தாதி அந்தம் கூட்டல் ஆதி அந்தாதி. அந்தம் இறுதி, ஆதி முதல். சிறப்பு பெயர் சொற்றொடர் நிலை. இயைபு தொல்காப்பியம். வல்லவர் ஒட்டக்கூத்தர். இது பாடுவது வல்லவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். அதுக்கப்புறம் வகை யமக அந்தாதி. வகை யமக அந்தாதி. அதற்கப்புறம் அந்த யமக அந்தாதியில் நீரோட்டக சிலேடை திரிபு. நீரோட்டக சிலேடை திரிபு. முதல் திருவந்தாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார் உடையது. முதல் திருவந்தாதி காரைக்கால் அம்மையார் அவர்களுடையது தான். அதுக்கப்புறம் திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி அதிவீர ராமபாண்டியன். இந்த நூட்களை குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படுவர். குட்டி திருவாசகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. சடகோபர் அந்தாதி சடகோபர் அந்தாதி கட்டர். அபிராமி அந்தாதி பட்டர். சடகோபர் அந்தாதி கட்டர், அபிராமி அந்தாதி பட்டர். அதுக்கப்புறம் திருவேங்கட தந்தாதி. இப்போ தான் நீங்கள் உள்ளே வரீங்க. திருவேங்கட தந்தாதி என்றால் பிள்ளை பெருமாள். பிள்ளை பெருமாள். திருவேங்கட தந்தாதி நூல் குறிப்பு. திருவேங்கடத்தில் கோயில் கொண்டிருக்கும் திருமாலின் அருளை வேண்டி பாடப்பெற்ற நூல் ஆதலின் இந்நூல் திருவேங்கட தந்தாதி என பெயர் பெற்றது. இப்போ பிள்ளை பெருமாள் பற்றிய சில குறிப்புகள். பிள்ளை பெருமாள் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. இவரை அழகிய மணவாளதாசர் என்று அழைக்கப்படுபவர். அதற்கப்புறம் இவர் தெய்வ கவிஞர் என்று பொருள்படும் திவ்ய கவி என்று போற்றப்படுவார். இவர் இயற்றிய நூட்கள் மொத்தம் எட்டு. இந்த மொத்த நூட்களும் இந்த எட்டு நூட்களும் அஷ்டப்பிரபந்தம் என்று கூறுவர். அஷ்டப்பிரபந்தத்தை கற்றவன் அரை பண்டிதன் என்று சொல்வார்கள். இதனை கற்றால் வாழ்வு மேம்படும். இதனை கற்றால் வாழ்க்கையானது மேம்படும். இவருடைய பாடல்கள் எவ்வாறு இருக்கும் என்றால் சொல் நோக்கும், பொருள் நோக்கும், தொடை நோக்கும். இவ்வாறு இந்த சிலேடையில்தான் இவர் பாடல்களை இயற்றுவார். காலம் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வரை மதுரையை ஆண்ட திருமலை நாயக்க மன்னர் அவருடைய அவையில் ஒரு அலுவலராய் பணிபுரிந்து பின்னர் இறைவனடி தொண்டு செய்ய வேண்டும் என்று இறைவனடி சேர்ந்து விட்டார். நன்றி.